இந்த நாளில் சந்தோஷம் எவ்வளோ இருந்துன்னு கேட்குறீங்களா? சந்தோஷம்னு ஒன்று இல்லைங்க. நான் அதனால தான் உங்கள்கிட்ட கேட்குறேன். நீங்களாம் யாராவது சந்தோஷமா இருந்தீங்களா? இருக்கீங்களா? கஷ்டம் இல்லாதவங்க யாராவது இருக்கிறாங்களான்னு தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தேன், அவ்வளோதான். இந்த மேக்ஸிமம் எல்லாருமே அப்படி தான் இருக்காங்க. எங்களுக்கு கொள்ளிடம் பாலாறு தென்பெண்ணை இதுதான் பக்கம். கஷ்டம் என்றால் என்ன? சூப்பர் கேள்வி. கஷ்டம்னா மனசுக்கு கஷ்டமா இருக்குங்க, அதாங்க கஷ்டம். மனசே சரியில்லைன்னு சொல்கிறோம்ல, அதுதான். ஏதோ சொல்லியிருந்தீங்களே, லைவ் என்ன இயக்குதுன்னு சொன்னீங்களே, அது எதை வச்சு சொன்னீங்கன்னு எனக்கு புரியலையே. அப்போல்லாம் சொல்லக்கூடாது சரிங்களா? See you soon, விரைவில் சந்திப்போம். நன்றி நன்றி. இது வரைக்கும் கமெண்ட் பண்ண முக்கிய நன்றிங்க. பரவாயில்ல, சென்னையிலேருந்து வந்திருக்கீங்க நீங்கள். ஹாய் வணக்கம், வாங்க. நலமா இருக்கீங்களா? இந்த நாள் எப்படி போயிட்டுருக்கு? சாப்பிட்டீங்களா? வணக்கம் நண்பர்களே, வாங்க. நலமா இருக்கீங்களா? இந்த நாள் எப்படி போயிட்டுருக்கு? ஹாய் வணக்கம், வாங்க. நலமா இருக்கீங்களா? இது என்னமோ ஆயிடுச்சே.
மணி ஒன்றாயிடுச்சுங்களா? இன்னொரு இருபது நிமிஷம் இருக்குதே, எப்படி ஓட்டுறதுன்னு தெரியலையே. வணக்கம் நண்பர்களே, வாங்க. நலமா இருக்கீங்களா? இந்த நாள் எப்படி போயிட்டுருக்கு?